ஆணி நேரா இருந்தா சுத்தியலுக்கு பிடிக்காது.
ஆ.
மனிதர்கள் நேர்மையாக இருந்தால் சுத்தி உள்ளவர்களுக்கு பிடிக்காது.
அருமை.
நல்லது சொன்னா கிரிஞ்சு அப்படின்றான், உண்மையை சொன்னா உருட்டுன்றான்.
ம். ம்.
இதுல எங்க நான் நல்லவனா இருக்கிறது?
உருட்ட வேண்டியதுதான்.
எப்படி சிட்டிசன் படத்துல அத்திப்பட்டின்னு ஒரு ஊர் காணாம போச்சோ, அது போல இந்த உலகத்தை நல்லவன்ற ஒரு இனமே நீ காணாம போச்சு. நல்லவன் வாழ்வான், ஆனா நல்லா வாழ்வானான்றதுதான் தெரியாது. கெட்டவன் கடைசி காலத்துல தான் கஷ்டப்படுவான், நல்லவன் கடைசி வரைக்கும் கஷ்டப்படுவான். நல்லவனா இருந்தா 4 பேரும் மதிப்பான், ரொம்ப நல்லவனா இருந்தா 40 பேர் தூக்கி போட்டு மதிப்பான்.
ஆ. ம்.
நல்லவனும் வாழை இலையும் ஒண்ணு.
எப்படி?
வாழை இலை விருந்தாளியுடைய பசியை போக்கி விட்டு வீதிக்கு வந்துடும். நல்லவன் 4 பேருக்கு நல்லது பண்ணி நடுத்தருக்கு வந்துருவான்.
ம். இனிமே நான் பிளேட்லயே சாப்பிட்றேங்க.
<laughs> இன்னொன்னு சொல்லட்டுங்களா? நல்லவனும் டிராபிக் போலீஸும் ஒண்ணு.
ஆ.
ஏன்னா 2 பேருக்குமே 4 பேருக்கு நல்ல வழி காட்டுறாங்க.
ம்.
ஆனா 2 பேரும் பாருங்க நடுத்தருவுல தான் நிக்கிறாங்க.
ம்.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் சொன்னாரு, சகுனிகள் நிறைந்த இந்த உலகில் சாணக்கியத்தனமும் சாமர்த்தியமும் இருந்தால் மட்டும்தான் நல்லவன் வாழவே முடியும்னு சொன்னார்.
ம்.